வாழ்க வளமுடன். இன்றைய உலகில் நம்மில் பலர் பிறரை பற்றிய கெட்ட விஷயங்களை மூன்றாவது நபரிடம் எடுத்து சென்று சொல்வார்கள். இது எந்த அளவுக்கு சரியானது என்று உணர மாட்டார்கள். எத்தகைய விஷயங்களை நாம் ஒருவரை பற்றிய விஷயங்களை பிறரிடம் சொல்லலாம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ப எதை சொல்லலாமோ அதை சொல்ல வேண்டும். எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லக்கூடாது. இதற்கு ஒரு நிகழ்ச்சியை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். துறவி ஒருவரை சந்திக்க ஒரு பக்தர் வந்தார். அவர் துறவியிடம், சுவாமி, தங்கள் சீடரை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். உடனே துறவி, நான் 3 கேள்விகளை கேட்பேன், அதன் பிறகே நீங்கள் சொல்வதை நான் செவிமடுப்பேன் என்று பதிலளித்தார். பக்தரும் அதற்கு சம்மதித்தார். துறவி கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார். முதலில் உண்மைக்கான கேள்வி, நீங்கள் சொல்ல வந்த விஷயத்தை நேரில் அறிந்தீர்களா? அதற்கு அந்த பக்தர், இல்லை, பிறர் சொல்ல கேட்டேன். இரண்டாவது நன்மைக்கான கேள்வி, நீங்கள் சொல்ல வரும் விஷயம் நல்லதா கெட்டதா? கேள்வியுற்றால் மன வருத்தத்துக்கு ஆளாக்கும் விஷயம்தான் ஐயா. மூன்றாவது கேள்வி மகிழ்ச்சிக்கான கேள்வி, நீங்கள் சொல்லும் விஷயத்தால் எனக்கு ஏதேனும் நன்மை கிடைக்குமா? பக்தர் இல்லை என்று பதிலளித்தார். பக்தர் இப்படி பதில் சொன்னதை கேட்ட துறவி நிறைவாக ஒரு பதில் கொடுத்தார். பக்தரே, எனக்கு மன வருத்தம் தருகிற உண்மையா என தெரியாத ஒரு கெட்ட விஷயத்தை நீங்கள் ஏன் சொல்ல வேண்டும்? நான் ஏன் அதை கேட்க வேண்டும் என்றார். பக்தரும் புரிந்து கொண்டு எதுவும் பேசாமல் திரும்பிச் சென்றார். இதை போல்தான் நம்மில் பலர் பிறரை பற்றிய கெட்ட விஷயங்களை, நன்மை பயக்காத விஷயங்களை, மகிழ்ச்சி கொடுக்காத விஷயங்களை மூன்றாவது நபரிடம் சென்று எடுத்துரைக்கும் பழக்கம் உள்ளது. அது தவிர்க்கப்பட வேண்டியது. அதனால் சொல்லுபவருக்கும் பயனில்லை, கேட்பவருக்கும் பயனில்லை. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மன வருத்தம் தருகிற உண்மையா என தெரியாத ஒரு கெட்ட விஷயத்தை மூன்றாவது நபரிடம் எடுத்துக்கொண்டு செல்வது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். இது மூன்றாவது நபருக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, யாரை பற்றி விஷயம் சொல்கிறோமோ அவருக்கும் நல்லது. இதை நாம் ஒவ்வொருவரும் பின்பற்றி நம்முடைய மகிழ்ச்சியை தொலைத்து விடாமல் பாதுகாத்து கொள்வோமாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.